Hello friends, welcome to Sara's Kitchen. இன்னைக்கு நம்ம Cauliflower gravy simple and டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளியை மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காலிஃப்ளவரை 5 to 7 minutes மஞ்சத்தூள் போட்டு பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். காலிஃப்ளவரில் மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டு ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சுவையான Cauliflower gravy ரெடி.